சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலானது ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா பகுதியில் நடத்திய தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறார்கள். அதே நேரம் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் காசா போர் நிறுத்த முயற்சிகளை சிக்கலாக்குகின்றன அப்படின்னு சொல்லி ஹமாஸ் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதே நேரம் செங்கடலில் அமெரிக்க நாசகார கப்பல் மற்றும் ஒரு விமானம் தாங்கி கப்பலையும் இன்று ஏமன் குழுவான ஹவுத்தி குழு தாக்கியிருக்கிறது. மறுபுறம் அமெரிக்க அதிபர் Donald Trump ஏமன் மீது ராணுவ தாக்குதல்களை நடத்துவதன் மூலம் கணக்கிடப்படாத ஒரு சூதாட்டத்தில் இறங்கியிருப்பதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி எச்சரித்திருக்கிறார். மறுபுறம் அமெரிக்காவினுடைய முயற்சியால் இன்று உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றன. இறுதியாக உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ நிதியுதவி வழங்குவதாக ஜெர்மனி அறிவித்திருக்கிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பிடையே கடந்த சில மாதங்களாக போர் நிறுத்தம் அமுலில் இருந்த சூழலில் அதை மீறி காசா மீது ஹமாஸ் அமைப்பு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இன்று அதிகாலை காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்த நிலையில் இதில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த சில மாதங்களாக போர் நிறுத்தம் அமுலில் இருந்த சூழலில் அதை மீறி காசா மீது ஹமாஸ் அமைப்பு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இன்று அதிகாலை காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்த நிலையில் இந்த தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழலில் தான் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை காசா பகுதியில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. காசாவின் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய இந்த வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசா நகரம், டெய்ர் அல்பாலா, கான்யூனிஸ் மற்றும் ரஃபா உள்ளிட்ட பல இடங்களில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. சமீப காலங்களில் நடத்தப்பட்டதிலேயே மிகப்பெரிய தாக்குதல் இது அப்படின்னு சொல்லியும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இடம்பெயர்ந்தோர் தங்கியிருந்த பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் பல குழந்தைகளும் கூட உயிரிழந்திருப்பதாகவும் பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு இஸ்ரேலானது இந்த பக்கம் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் மறுபுறம் அமெரிக்கா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பு ட்ரம்ப் நிர்வாகத்துடன் இஸ்ரேல் கலந்தாலோசித்ததாக வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஆலோசனைகளை பெற்ற பிறகே காசா மீது முழுவீச்சில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. காசா மற்றும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டால் அதற்கான விலையை கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் எச்சரித்திருந்ததாகவும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லீவிட் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ஏமன் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் ஹமாஸுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump இன் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அச்சுறுத்தியதை அடுத்து அமெரிக்காவினுடைய இந்த அச்சுறுத்தல்கள் காசா போர் நிறுத்த முயற்சிகளை சிக்கலாக்குகின்றன அப்படின்னு சொல்லி ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் ஹாசிம் ஹாசிம் கடுமையாக பதிலளித்திருக்கிறார். புதிய திட்டங்களை பற்றி பேசுவது ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் ஆர்வமில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. மேலும் இந்த அச்சுறுத்தல்கள் மிகவும் சிக்கலான விஷயங்களுக்கு வழிவகுக்கும். பிராந்தியத்தில் அனைவரும் தேடுகின்ற அமைதியை அடைவதற்கு பொருத்தமான தளத்தை அது வழங்காது அப்படின்னு சொல்லியும் ஹாசிம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த ஒப்பந்தம் 3 நிலைகளை உள்ளடக்கியது என்றும் இரண்டாவது கட்டத்திற்கு செல்வதன் மூலம் அதன் செயல்படுத்தலை கடைபிடிப்பதே தெளிவான தேவை அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தோஹாவில் தொடங்கி பின்னர் ஹெய்ரோவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் இன்னமுமே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்குள் நுழைவதற்கு அஞ்சுகிறது, எனவே அது பேச்சுவார்த்தைகளுக்கு தடைகளை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய முக்கிய பயம் அவரது கூட்டணி அமைச்சரவை கலைக்கப்பட்டு வலதுசாரி கட்சிகள் அதிலிருந்து விலகுவதுதான் அப்படின்னு சொல்லியும் ஹாசிம் ஹாசிம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே நேரம் அரபு நாட்டின் மீது அமெரிக்க தாக்குதல் நடக்காமல் தடுக்க ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி செங்கடல் பகுதியில் அமெரிக்க படைகள் மீது மற்றுமொரு தாக்குதலை நடத்தப்போவதாக ஏமன் ஆயுதப்படைகள் அறிவித்திருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை காலை, அதாவது இன்றைய தினம், ஒரு அறிக்கையில் செங்கடலை ராணுவமயமாக்குவதற்கும் ஏமனுக்கு எதிரான அதன் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு மூலம் மோதலின் நோக்கத்தை விரிவுபடுத்துவதற்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்பாளர்கள் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் ஏமன் படைகள் வலியுறுத்தி இருக்கிறது. கடந்த சில மணி நேரங்களில் ஏமன் ஆயுதப்படைகள் வடக்கு செங்கடலில் இருக்கின்ற அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry ட்ரூமனை 2 கப்பல் ஏவுகணைகள் மற்றும் 2 ட்ரோன்கள் மூலம் வெற்றிகரமாக குறிவைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றன. மேலும் ஒரு கப்பல் ஏவுகணை மற்றும் 4 ட்ரோன்கள் மூலம் ஒரு அமெரிக்க அழிப்பு கப்பலையும் குறிவைத்திருப்பதாகவும் பிரஸ் டிவி செய்தி வெளியிட்டிருக்கிறது. கடந்த 48 மணி நேரத்தில் விமானம் தாங்கி கப்பலை குறிவைப்பது இது மூன்றாவது முறையாகும். எதிரி குழப்பமான நிலையில் தாக்கப்பட்டிருக்கிறார். இது அதன் பல போர்க்கப்பல்களை வடக்கு செங்கடல் பகுதியை நோக்கி பின்வாங்க தூண்டியது. மேலும் நமது நாட்டிற்கு எதிராக தயாரிக்கப்பட்டு வந்த ஒரு வான்வழி தாக்குதலும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்திருக்கிறது. செங்கடல் மற்றும் அரேபிய கடலில் இருக்கின்ற அனைத்து விரோத படைகளையும் தங்கள் ஆக்கிரமிப்பு முடியும் வரை தொடர்ந்து குறிவைத்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லியும் ஏமன் ஆயுத படைகள் எச்சரிக்கையையும் விடுத்திருக்கின்றன. அரபு நாட்டிற்கு எதிரான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படுகின்ற வரை செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் இருக்கின்ற அனைத்து விரோத இலக்குகளையும் குறிவைப்பதை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் அந்த படைகள் உறுதியளித்திருக்கின்றன. வருகின்ற மணி நேரங்கள் அல்லது வருகின்ற நாட்களில் எந்த ஒரு அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய தீவிரத்தையும் எதிர்கொள்வதற்கு எங்களினுடைய ஆயுதப்படைகள் தயாராக இருப்பதாகவும் ஏமன் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. காசா பகுதி முற்றுகை நீக்கப்படுகின்ற வரை அறிவிக்கப்பட்ட செயல்பாட்டு மண்டலத்தின் வழியாக இஸ்ரேலிய கப்பல்கள் செல்வதற்கான தடையை ஏமனின் ஆயுதப்படைகள் தொடர்ந்துமே பராமரிக்கும் அப்படின்னு சொல்லியும் ஏமன் ஹவுத்திகள் வலியுறுத்தியிருக்கின்றனர்.
மறுபுறம் அமெரிக்க அதிபர் Donald Trump ஏமன் மீது ராணுவ தாக்குதல்களை நடத்துவதன் மூலம் கணக்கிடப்படாத சூதாட்டத்தில் இறங்கியிருப்பதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். தன்னை ஒரு அமைதி தேடுபவராகவும் போர் எதிர்ப்பாளராகவும் காட்டிக்கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி ஏமன் மீது தன்னுடைய முதல் சட்டவிரோதமான மற்றும் கொடூரமான போரை நடத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் மொக்சென் ரெசாய் தன்னுடைய எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனின் காகித அமைதி, கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கின்ற கனவு மற்றும் பனாமா கால்வாயை ஆக்கிரமிக்கின்ற திட்டம் ஆகியவற்றை ட்ரம்ப் முடிக்காமல் விட்டுவிட்டு இப்போது கணக்கிடப்படாத ஒரு சூதாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்றும் ரெசாய் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இறைவனை நாடினால் உறுதியான மற்றும் விசுவாசமான ஏமன் போராளிகள் நவீன மற்றும் மேம்பட்ட அமெரிக்க போர்க்கப்பல்களை தோற்கடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்காவினுடைய நீண்ட முயற்சிக்கு பிறகு 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து ரஷ்யாவையும் இந்த போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வைக்க ட்ரம்ப் முயன்று வருகிறார். இதற்காக உயர்மட்ட குழு ஒன்றையும் அவர் ரஷ்யாவிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ரஷ்ய அதிபர் புடினுடன் ட்ரம்ப் இன்று, அதாவது செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார். இதை அவர் அறிவித்தும் இருக்கின்றார். அவர் வெளியிட்டிருக்கின்ற செய்தியில் இறுதி ஒப்பந்தம் ஒன்றினுடைய பல விடயங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான இளம் வீரர்களும் மற்றவர்களும் கொல்லப்படுகிறார்கள். இரு தரப்பிலும் ஒவ்வொரு வாரமும் 2500 ராணுவ வீரர்கள் உயிரிழக்கிறார்கள். இது இப்போதே முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தையை ரஷ்யாவும் உறுதி செய்திருக்கிறது. கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த தகவலை உறுதி செய்திருக்கிறார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற இருக்கின்ற அம்சங்கள் குறித்து அவர் இதனையும் வெளியிட மறுத்துவிட்டார். ட்ரம்ப் மற்றும் புடின் இருவருமே இன்று பேச்சுவார்த்தை நடத்துகின்ற நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இந்த நிலையில் உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ உதவி வழங்குவதாக ஜெர்மனி அறிவித்திருக்கிறது. ஜெர்மனி 2025ஆம் ஆண்டில் உக்ரைனுக்கு மேலும் 3 பில்லியன் யூரோ உதவி வழங்க இருப்பதாக அந்த நாட்டின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அன்னலீனா பேர்பாக் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் ஜெர்மனியின் மொத்த உதவி 7 பில்லியன் யூரோவாக உயர இருக்கிறது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பு முதலீடுகளுடன் உக்ரைனுக்கு கூடுதலாக 3 பில்லியன் யூரோ வழங்குவது முக்கியம் அப்படின்னு சொல்லியும் அமைச்சர் பேர்பாக் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஜெர்மனியின் அரசியலமைப்பை மாற்றுவதற்கான திட்டமும் இருக்கிறது. இது தேசிய கடன்களை அதிகரிக்கவும் பாதுகாப்பு துறைக்கு கூடுதல் நிதி வழங்கவும் உதவும். ஜெர்மனி 2025ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டில் பாதுகாப்பு அமைப்புகள், டாங்கிகள் மற்றும் கோவிட்சர் ஆகியவை அடங்கிய பாரிய ராணுவ உதவி திட்டங்களை உக்ரைனுக்கு வழங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிற்கு இடையே இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடக்க இருக்கின்ற நிலையில் தற்பொழுது ஒட்டுமொத்த கவனமும் அந்த பேச்சுவார்த்தையை எதிர்நோக்கியதாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.